உள்ளூராட்சி மற்றும் மாகாண சபை தேர்தல்கள் உட்பட எதிர்வரும் தேர்தல்களில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி கதிரை சின்னத்தில் போட்டியிடும் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். புத்தாண்டுக்கான பணிகளை ஆரம்பித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் துமிந்த திசாநாயக்கா மேலும் தெரிவிக்கையில், இந்த ஆண்டு தேர்தல் ஆண்டாக இருக்கும் எனவும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் கை கோர்க்குமாறு இடதுசாரி குழுக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் ஏற்பட்டுள்ள பல்வேறு முரண்பாடுகளை சுமூகமாக தீர்த்து கட்சியை பலப்படுத்தும் வகையில் புதிய பயணத்தை புத்தாண்டில் ஆரம்பிக்க உள்ளதாக கட்சியின் தலைவர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை வலுப்படுத்த விசேட வேலை திட்டம் ஒன்றை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாகவும் பல்வேறு காரணங்களால் அரசியலில் இருந்து விலகிய அல்லது வேறு கட்சிகளில் இணைந்துள்ள அனைத்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினரையும் இந்த முயற்சியில் கட்சியுடன் கைகோர்க்குமாறு அழைப்பு விடுப்பதாகவும் துமிந்த திசாநாயக்கா தெரிவித்துள்ளார்.